இந்தியா வரும் புதின் உக்ரைன் ரஷ்யா இடையே போர் தொடங்கிய பிறகு முதல் முறையாக ரஷ்யா அதிபர் புதின் இந்தியாவுக்கு வருகை தரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் தொடங்கி இரண்டரை வருடங்கள் கடந்துள்ள நிலையில் போர் இன்னும் முடிவுக்கு வராமல் உள்ளது. இதனிடையே உக்ரைனுக்கு எதிரான சண்டையில் வடகொரியா ராணுவ வீரர்களும் ரஷ்யா படையினருடன் இணைந்துள்ளனர். இதனால் ரஷ்யாவின் எல்லைக்குள் சென்று தாக்குதலில் நீண்ட தூரம் சென்று தாக்கும் வல்லமை கொண்ட ஏவுகணைகளை பயன்படுத்த அமெரிக்காவிடம் உக்ரைன் அனுமதி கேட்டு அதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி சர்வதேச அளவில் போர் பதற்றம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் விரைவில் இந்தியா வர உள்ளதாகவும் அதிபர் புதின் இந்தியா வரும் தேதிகள் குறித்து ஆலோசனை நடத்தி வருவதாக கிரெம்ளின் அரண்மனை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார்.